ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நைட் டின்னர் வெளியில் முனியாண்டி விலாஸ்க்கு போகலான்ட்டு நானும் ஃபேமிலியாக கிளம்புனோம். இன் கீழ்கட்டளையில் இருக்குது. ஸோ அது நம்ம ஊர் ஸ்டைலில் இருக்க ஹோட்டல், கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஊரில் இருக்க டேஸ்ட்டில் இருக்கும், நம்ம சென்னை டேஸ்ட்டில் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே போய் சாப்பிட்லான்னு போனோம். போய் உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணோம். ரெண்டு பரோட்டா, ரெண்டு சப்பாத்தி, ஒரு கீ ரோஸ்ட்டு, அப்புறம் ரெண்டு கலக்கி. ஸோ கீ ரோஸ்ட்டை நம்மால் ஒருத்தர் எப்படி சாப்பிட்றான்னு போக போக அந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இப்போ ரெண்டு பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு சிக்கன் கிரேவி வச்சுருந்தானுங்க அங்கேயே பக்கத்தில். பார்க்குறதுக்கே செம்ம டெம்டிங்காக இருந்ததுங்க. அதை எடுத்து அப்படியே பரோட்டாவை சுற்றி ரெண்டு கரண்டி சிக்கன் கிரேவியை ஊற்றி ஊற்றும் போதே எனக்கு வாயெல்லாம் எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிக்கன் கிரேவியை ஊற்றி முடிக்கிறதுக்குள்ளே எப்படா சாப்பிடுவோன்னு ஆயிடுச்சு. நல்ல சூடுங்க, அதை அதை பெரட்ட முடியல. அப்புறம் ஒரு ஓரமாக மட்டும் ஒன்றை எடுத்து அதை டிப் பண்ணி உங்களுக்கு இப்போ அந்த கேமராவில் காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே செம்ம டெம்டிங்காக இருந்ததுங்க. அப்புறம் நீங்களும் ஒரு வாய் சாப்பிடுங்க. ஸோ அதை அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டே இருக்கும்போது சைடில் என் பையன் கீ ரோஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் சாப்பிட்ற ஸ்டைலை நீங்களே பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அப்படியே கலக்கியில் தொட்டு சட்னியில் தொட்டு அப்படியே ஒரு அமுக்கு. அப்புறம் பொறுமையாக அந்த தோசையை வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதை பிச்சு எப்படி எப்படியெல்லாம் ஒரு தோசையை சாப்பிடக்கூடாதோ அப்படி எப்படியெல்லாம் அந்த தோசையை அவன் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு அவன் சாப்பிட்றத பார்த்துட்டு எனக்கே ரெண்டு தோசை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. பட் இருந்தாலும் என் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. என்னால் இப்போல்லாம் ரெண்டு பரோட்டாக்கு மேலே சாப்பிட முடியலைங்க. சாப்பிட்டா அவ்வளோதான், நைட்டு தூங்க முடியாது, மலைப்பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்டு தானே இருக்கணும். ஸோ என் பையன் தோசையை வந்து ரொம்ப ரசித்து ருசித்து ஆப்ரேஷன்லாம் பண்ணி ஒரு மாதிரி வித்தியாசமாக சாப்பிட்டு முடித்தான். முடிச்சுட்டு வேற என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அதே சிந்தனையில் தான் அவரும் உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்து என்னத்தை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். ஓகே, சீக்கிரம் சாப்பிட்டு முடியலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ டோட்டலாக எங்களுக்கு பில் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பன்னெண்டு ரூபா தான் வந்தது. ஸோ ஒரு தோசை, ரெண்டு சப்பாத்தி, ரெண்டு பரோட்டா, ரெண்டு கலக்கி, டோட்டல் பில் வந்து இரநூத்தி பன்னெண்டு ரூபா தான் வந்தது. ஸோ அதை ஜிபேயில் பே பண்ணிவிட்டு அடுத்து வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் ஏதாவது சொல்லாமான்னு வீட்டில் கேட்டேன். அவங்க வேணான்ட்டாங்க. சரி, இவன் சாப்பிட்றதையே ரசித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சரி கிளம்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணி முடிவு பண்ணி ஃபைனலாக கிளம்பியாச்சு. ஸோ ஃபைனல் டச்சாக ஒரு ஐஸ்கிரீம் கேட்டார், அதையும் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.